உங்களிடம் அதிக அறிவு இருக்கலாம், கடினமாக உழைக்கலாம், ஆனாலும் உங்கள் வங்கிச் சேமிப்பு ஏன் உயரவில்லை என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அதிர்ஷ்டமில்லை என்று நாம் நம்மை தேற்றிக் கொள்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் செல்வம் என்பது உழைப்பால் மட்டும் வருவதல்ல, அது ஒரு குறிப்பிட்ட மனநிலையால் வருவது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் சொன்ன ரகசியத்தையும் நவீன கால நிதி விதிகளையும் இணைத்து உங்களை நிதியியல் ரீதியாக மாற்றப்போகும் 5 ரகசியங்களை இன்று பார்க்கப் போகிறோம். பெரும்பாலான மக்கள் செய்யும் தவறு அவர்கள் தங்கள் நேரத்தை விற்று பணம் சம்பாதிப்பது. நீங்கள் தூங்கும் போதும் உங்கள் பணம் உங்களுக்காக வேலை செய்யவில்லை என்றால் நீங்கள் இறக்கும் வரை வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிறார் வாரன் பபெட். வேலையில் கிடைக்கும் சம்பளம் ஒரு விதை போன்றது. அதை அப்படியே சாப்பிட்டு விடக்கூடாது. ஒரு பகுதியை நிலத்தில் விதைக்க வேண்டும், அதாவது முதலீடு செய்ய வேண்டும். மாத வருமானத்தில் 20% உங்களுக்கு தெரியாத ஒரு லாபகரமான துறையில் முதலீடு செய்யுங்கள். ராபர்ட் கியோசாகி கூறுவது போல, பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் இதுதான். ஏழைகள் பொறுப்புகளை சொத்துகள் என்று நினைத்து வாங்குகிறார்கள். உதாரணத்திற்கு லோன் போட்டு வாங்கும் கார் ஒரு பொறுப்பு, ஆனால் வாடகை வரும் ஒரு கடை ஒரு சொத்து. ஒரு பொருளை வாங்கும் முன் இது என் பைக்கு பணம் கொண்டு வருமா அல்லது என் பையில் இருந்து பணத்தை எடுக்குமா என்று கேளுங்கள். திருக்குறளில் Valiyaridhal அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுவது போல, தன் வலிமை, பண வலிமை மற்றும் எதிரியின் வலிமை அறிந்து செயல்பட வேண்டும். நிதி மேலாண்மையில் உங்கள் எதிரி என்பது உங்கள் தேவையற்ற ஆசைகள் மற்றும் ஆடம்பர செலவுகள். உங்கள் வரவு என்ன என்பதை விட உங்கள் செலவு செய்யும் வேகம் என்ன என்பதை புரிந்து கொள்வதே முதல் வெற்றி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இதை உலகின் 8வது அதிசயம் என்கிறார். சிறு சேமிப்பு எப்படி பல கோடிகளாக மாறும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 5000 15% வட்டி விகிதத்தில் 20 ஆண்டுகள் முதலீடு செய்தால் அதன் மதிப்பு என்ன தெரியுமா? அதுதான் கூட்டு வட்டியின் வலிமை. அனைத்தையும் விட சிறந்தது முதலீடு உங்கள் அறிவில் செய்வதுதான். ஒரு மென்பொருளை அப்டேட் செய்வது போல உங்கள் மூளையை தொடர்ந்து அப்டேட் செய்யுங்கள். நிதி சார்ந்த புத்தகங்களை வாசியுங்கள், புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் அறிவு வளர வளர உங்கள் வருமானம் தானாக வளரும். செல்வம் என்பது ஒரே இரவில் வருவதல்ல, அது ஒரு தொடர் பயணம். இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய நிதி ஒழுக்கம் 10 ஆண்டுகள் கழித்து உங்களை ஒரு மாபெரும் மனிதராக மாற்றும். இந்த 5 விஷயங்களில் நீங்கள் எதை முதலில் தொடங்கப் போகிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற வாழ்வியல் மற்றும் நிதி சார்ந்த அறிவை பெற Valiyaridhal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.